நானே வீட்ல கேக் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேங்க. நிலன் குட்டி சைடில் கம்முனே இருக்கல, செலவு பெட்டியிலேருந்து ஏதோ ஒன்று எடுத்து போட்டுகிட்டே இருந்தான். அதனால் கையில் அவனுக்கு இதை நோண்டிட்டு இருன்னு சொல்லிட்டு கையில் ஒரு பொருளை கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு பேக்கிங்க்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் பண்ண ஒரே மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா நைட்டு கேக் செஞ்சது தான். அதே இது நைட்டுக்கு சந்தைக்குமே ஊற வச்சு மாவு அரைச்சி வச்சுட்டேன். ரெண்டும் ஒரே டைமில் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. கேக் பேட்டரெல்லாம் ரெடி பண்ணி குக்கரில் வச்சுட்டு சந்தகைக்கு இட்லியுமே ஊற்றி வச்சாச்சுங்க. இட்லி வந்து சந்தகை உளியற்குள்ளே கேக்குமே ரெடி ஆயிரும்னு சொல்லிட்டு தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு வழியாக சந்தை இட்லியெல்லாம் வெந்ததுக்கப்புறம் சந்தையும் புழிஞ்சு எடுத்தாச்சுங்க. சந்தையில் இருக்கிற ஒரே பெரிய வேலைன்னா அந்த சந்தக மரத்தில் திருகிறதா. அது கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே கெட்டி ஆயிரும். அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவருமே ஹெல்ப் பண்ணங்காட்டி எனக்கு பிரச்சனையே இல்லை. அப்புறம் கேக்குமே ரெடி ஆயிடுச்சுங்க. சரி எப்படி வந்திருக்குன்னு போய் பார்க்கலான்னு பார்க்குறப்போ செம்ம சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும். நான் வந்து பேக்கிங் கிளாஸ் போய் தாங்க எல்லாமே ரெடி பண்ணினேன். உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் கண்டிப்பாக உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அப்புறம் சந்தகைக்கு தேங்காய் பால் வச்சு நைட்டு சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் மிச்சமான சந்தகையில் காலையில் தக்காளி தாளித்து சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.